வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவ பூஜை செய்வதற்கும் சிவ வழிபாட்டை மேற்கொள்வதற்கும் பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லப்படும் அந்த முக்கியமான பிரதோஷ காலம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. எந்த ஒரு வழிபாட்டை விடவும் பிரதோஷ காலங்களில் செய்யும் வழிபாடு பல மடங்கு அதிக பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது 100% உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த பிரதோஷம், அதுவும் சுக்ரவார பிரதோஷம். இன்று பிரதோஷ வேலையான மாலை 4:30லிருந்து 6 மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் செல்வ செழிப்பு அதிகமாக சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். தினமுமே மாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு காலத்தை நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். சிவபெருமானுக்குரிய முக்கிய வழிபாடுகளில் ஒன்று தான் இந்த பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை தேய்பிறை காலங்களில் வரும் திரியோதசி திதியை தான் பிரதோஷ நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்தோன்னா வளர்ப்பிறை பிரதோஷத்தின் போது தேவர்களும் தேய்பிறை பிரதோஷத்தின் போது மனிதர்களும் கட்டாயமாக சிவபெருமானை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சுக்ரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுக்ர பகவானின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷ நாளில் பிரதோஷ பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா சுக்ர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் ரொம்பவே உகந்த நாள் அப்படிங்கிறதுனாலும் இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது 100% உண்மை. சுக்ரவார பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டோன்னா கடன்கள் எல்லாம் தீரும், வறுமை போன்ற பொருளாதார சிக்கல்கள் தீரும் அப்படிங்கிறது உண்மை. செல்வ வளம் அப்படிங்கிறது அபரீதமாக பெருகும், நோய்கள் எல்லாம் நீங்கி தொழிலில் மிக அபரீதமான ஒரு வளர்ச்சி உண்டாகும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சுக்கிரவாத பிரதோஷத்தில் மாலை பிரதோஷ வேளையில் சிவபெருமான் கோவில் நடைபெறும் பூஜை அபிஷேகங்களில் கலந்து கொண்டு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம், இந்த ஒரு முக்கியமான பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் சுக்கிர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த பொருள் என்னன்னு பார்த்தோன்னா வில்வ இலைகள். இன்று எப்படியாவது வில்வ இலைகளை கூடுமானவரை வாங்கி பிரதோஷ காலத்தில் செய்யும் பூஜைகளுக்கு அந்த வில்வ இலைகளை பயன்படுத்துமாறு நம்ம கொடுத்தோன்னா நம் வாழ்வில் சுக்கிர யோகத்தை பெற்றுக்கொண்டு செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். பிரதோஷத்தன்று மாலை வேளையில் சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் 16 வகையான அபிஷேகம் நடைபெறும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகத்தை கண்டு நந்தியோட இரு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, சோம சூக்த முறையில் கோவிலை வலம் வந்து நந்தியம் பெருமான், சிவபெருமான், சண்டிகேஸ்வரை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பிரதோஷ வேளையில் சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமான மந்திரம் என்னன்னு பார்த்தோன்னா சிவபுராணம், கோளாறு பதிகம், இந்த மாதிரி பதிகங்களை பாடி சிவபெருமானை வழிபடலாம். முடியாதவர்கள் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாத்திர மந்திரத்தை உச்சரித்தபடியே இருந்து கொள்ளலாம். சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.